அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவினில் ஒரு அற்புதமான ஒரு மிகச்சிறந்த பலமிக்க ஒரு விடயத்தினை குறித்து தெரிந்து கொள்வோம். அதாவது ஒரு சிறந்ததொரு தொழுகை, இந்த தொழுகையின் மூலம் ஹாஜத்துகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு தொழுகையினை குறித்து தெரிந்து கொள்வோம். நிறைவேறாத பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தரக்கூடியது. இன்னும் வர இருக்கும் பிரச்சனைகளை தடுத்துக் கொள்வதற்காகவும் நீங்கள் இதை செய்யலாம். இன்னும் அவசர பண தேவையுடன் இருக்கின்றீர்கள் என்றால் இந்த தொழுகை உங்களுக்கு உதவிகளினை பெற்றுத்தரும். இன்னும் உமது ஆசைகள் கனவுகள் நிறைவேற வேண்டுமென்றால் இந்த ஒரு தொழுகையினை தொழ முடியும். இதனால், அதாவது ஒரு தொழுகையினை கொண்டு நாம் உதவி தேடினால் அல்லாஹ் நிச்சயமாக பதிலளிப்பான். இந்த தொழுகையின் மூலம் பலனை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் முழு ஈமானுடனும் நம்பிக்கையுடனும் நிறைவேற்ற வேண்டும். மேலும் ஆடைகள் தூய்மையாக இருக்க வேண்டும். உணவுகள் தூய்மையானதாகவும் உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் இரண்டு ரக்காத் தொழுதீர்கள் என்றால் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி அமைக்கக்கூடியது. அல்லாஹ் கூறியிருக்கின்றான், தொழுகையினை கொண்டும் பொறுமையினை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று. துக்கமோ கவலையோ தொழுகையினை கையில் எடுங்கள். சந்தோஷம் என்றாலும் கவலை என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் பக்கம் விரைந்து ஓடுவார்கள். இன்னும் பலருக்கும் தொழுகையினில் சோம்பேறிகளாக இருக்கின்றார்கள். இந்த தொழுகையினை ஏராளமானவர்கள் தொழுது கொண்டு தான் இருக்கின்றார்கள். இது பாரம்பரியமாக பழங்காலமாக ஆலிம்கள் தொழுது வந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு நாள் ஒருவருடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை. இப்போது பெரிய ஆபரேஷன் செய்ய வேண்டிய நிலை. இதனால் அதிக தொகை பணம் தேவைப்பட்டது. இந்த சூழ்நிலையில் எல்லோரிடமும் சென்று பண உதவியை பெற்றுக்கொள்ள முன்வந்தார்கள். ஆனால் எங்கும் அவருக்கு உதவி கிடைக்கவில்லை.
இறுதியில் நடு இரவில் அல்லாஹ்விடம் இந்த தொழுகையினை தொழுதுவிட்டு அந்த இடத்தை விட்டு எழும்புவதற்கு முன்னரே அவருக்கு ஒருவர் வந்து உதவி செய்வதாக முன்வந்தார். அதற்கு பிறகு அவரின் தாயாருடைய ஆபரேஷன் நல்ல முறையில் நடந்தும் விட்டது எனவும் இந்த தொழுகையினை தொழுங்கள் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இந்த தொழுகையினை தொழுதால் முழுமையான தீர்வு கிடைக்கின்றது. இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வின் உதவியினை வெகு விரைவிலேயே பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தொழுகையினை தொழுதால் எம்முடைய பிரச்சினைகளை இதன் மூலமாக தீர்த்துவிடக்கூடியது. மற்றையவர்களினுடைய அன்பினை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் அவர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் ஒரு வேலையினை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது தொழில் முன்னேற்றம் அடைந்து கொள்வதற்காகவும் இந்த தொழுகையினை தொழுது கொள்ள முடியும். இதுபோல எந்த தேவையினை குறித்தும் நீங்கள் தொழுதால் அவற்றை நீங்கள் அடைந்து கொள்வதற்கான வழி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தொழுகையானது நான்கு ரக்காத் ஹாஜத் நஃபீல் என்று நியத்து வைத்து தக்பீர் கட்டி கொள்ளுங்கள். ஃபாத்திஹா சூராவுக்கு பிறகு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த ஆயத்தினையும் அதற்கு அடுத்து வரக்கூடிய ஆயத்தினையும் சேர்த்து இரண்டு ஆயத்துகளினையும் சேர்த்து ஒவ்வொரு ரக்காத்திலும் நூறு முறை ஓத வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு இந்த ஆயத்தினை நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும்.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين.
இதனை மனனம் செய்துவிட்டு இதை ஓதுங்கள். இந்த தொழுகையினை முயற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.